கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமாக அழைக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக இந்த ஒன்று சாமுவேலில் கேள்வி பதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினாறு. முதல் கேள்வி, உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, யார் யாரிடம் கூறியது? யார் யாரிடம் கூறியது?
சவுல்.
உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, யார்?
தேவன் சாமுவேல் சாமுவேலுக்கு
கர்த்தர் சாமுவேலிடம்.
சாமுவேல்.
கர்த்தர் சாமுவேலை யாரிடத்தில் அனுப்புவேன் என்று கூறினார்?
ஈசாயின்.
வெரி குட், ஈசாயின் இடத்தில். ஈசாய் எந்த ஊரை சேர்ந்தவன்?
பெத்லகேம் பெத்லகேம்
வெரி குட். யாரில் ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் கூறினார்?
பெத்லகேம் யூதானாகிய ஈசாயின் குமாரன்.
ஈசாயின் குமாரர். எதை கையோடு கொண்டு போகும்படி கர்த்தர் சாமுவேலிடம் கூறினார்?
ஒரு காளை.
ஒரு காளை. சரியான பதில். யாரை பலி விருந்துக்கு அழைப்பிக்க கர்த்தர் சாமுவேலை சாமுவேலிடம் கூறினார்?
ஈசாய் ஈசாய்
ஈசாயை. சரியான பதில். யாரை தமக்காக அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் சாமுவேலிடம் கூறினார்?
இருதயத்திற்கு அவன் குமாரன் ஒருவன்.
எலியாப்.
யாரை தமக்காக அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் சாமுவேலிடம் கூறினார்?
தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல்.
கர்த்தர் சொல்லுகிறவனை. நீர் வருவது சமாதானமா? யார் யாரிடம் கேட்டது?
பெத்லகேம் ஊரார்.
பெத்லகேம்
மனுஷன் ஊரார் பெத்லகேம்.
பெத்லகேம் மூப்பர் சாமுவேலிடம். நான் இவனை புறக்கணித்தேன், கர்த்தர் யாரை குறித்து கூறினார்?
மூத்தவனாகிய
வெரி குட், மூத்தவனாகிய
அம்மா
எலியாப்.
எலியா எலியா
மனுஷன் பார்க்கிறபடி பாராதவர் யார்?
கர்த்தர்.
கர்த்தர். கர்த்தரோ எதை பார்க்கிறார்?
இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை பார்க்கிறார்.
இருதயத்தை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படாத ஈசாயின் குமாரர் எத்தனை பேர்?
ஏழு.
வெரி குட், ஏழு பேர். யார் ஒரு மட்டும் தான் பந்தி இருக்க மாட்டேன் என்று சாமுவேல் கூறினார்?
தாவீது.
ஈசாயின் இளைய மகன். சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவனாய் இருந்தவன் யார்?
தாவீது.
தாவீது. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டது முதல் அவன் மேல் இறங்கி இருந்தவர் யார்?
தேவனுடைய பரிசுத்த ஆவி.
தேவனுடைய
கர்த்தருடைய கர்த்தருடைய ஆவியானவர்.
கர்த்தருடைய ஆவி.
கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி யாரை விட்டு நீங்கினார்?
சவுலை விட்டு.
சவுல். சவுலை கலங்க பண்ணினது எது?
அசுத்தம்.
பொல்லாத ஆவி.
பொல்லாத.
பொல்லாத ஆவி.
எது வாசிக்கிறதில் தேறியவனை தேடும்படி கட்டளையிட சவுலின் ஊழியக்காரர் சவுலிடம் கூறினார்கள்?
சுரமண்டலத்தில்
சுரமண்டலம். சரியான பதில். அவன் வாசிப்பதில் தேறினவன் யாரை குறித்து கூறப்பட்டது?
தாவீது.
தாவீது. தாவீதோடு கூட யார் இருக்கிறார் என்று சவுலின் ஊழியக்காரன் கூறினான்?
கர்த்தர்.
கர்த்தர். சரியான பதில். தாவீது சவுலுக்கு என்னவாக நியமிக்கப்பட்டான்?
கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இருக்கிறது.
தாவீது சவுலுக்கு என்னவாக நியமிக்கப்பட்டான்?
தன்
ஆயுததாரி.
ஆய்வு.
எப்பொழுது பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்கும்?
சுரமண்டலத்தால் வாசிக்கும்.
தாவீது சுரமண்டலம் வாசிக்கும் போது. ஒன்னு சாமுவேல் அதிகாரம் பதினேழாம் பதினேழாம் பதினேழு. இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ண
சோக்காவுக்கும் அசக்காவுக்கும்.
இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ண சோகோவில் ஒன்று கூடியவர்கள் யார்?
பெலிஸ்தர்.
பெலிஸ்தர். சரியான பதில். பெலிஸ்தர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எங்கே பாளையம் இறங்கினார்கள்?
எபஸ்தமீமில்.
எபெஸ்தமீமில். எபெஸ்தமீமில். கோலியாத் எந்த ஊரை சேர்ந்தவன்? காத். சரியான பதில். கோலியாத்தின் உயரம் எவ்வளவு?
ஆறு அடியும் ஒரு ஒரு ஜான்.
ஆறு முழம் ஒரு ஜான்.
ஆறு ஒரு
கோலியாத் தன் தலையின் மேல் எதை போட்டிருந்தான்?
வெண்கல சீராய்.
வெண்கல சீராக.
வெண்கல சீரா. சரியான பதில். கோலியாத் தன் கால்களில் எதை அணிந்திருந்தான்?
பாதரட்சை. கவசம்.
போர்க்கவசம்.
கவசம்.
வெண்கல கவசம். கோலியாத்தின் எட்டியின் அலகு எதனாலானது? சாரி, ஈட்டியின் அலகு
இரும்பு இரும்பு.
இரும்பு.
இரும்பு. சரியான பதில். பரிசை பிரிக்கிறவன் யாருக்கு முன்பாக நடந்தான்?
கோலியாத்துக்கு முன்பாக.
கோலியாத்துக்கு முன்பாக. ஈசாயின் குமாரரில் சவுலோடு யுத்தத்துக்கு போனவர்கள் யார் யார்?
எலியா, சம்மா,
ம் எலியாப், சம்மா, அபினதாப்.
சம்மா, அபினதாப்.
தாவீதின் வேலை என்ன?
ஆறு ஆறு.
ஆடு மேய்த்தல். கோலியாத் காலையிலும் மாலையிலும் எத்தனை நாள் வந்து நிற்பான்?
இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பாக.
எத்தனை நாள்?
நாற்பது நாள்.
நாற்பது நாள். ஆயிரம் பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுக்கும்படி ஈசாய் என்ன கொடுத்து அனுப்பினான்?
பத்து பால்குட்டிகளா?
ம் பத்து பால் கட்டிகள். யாரை கொல்கிறவனை ராஜா ஐஸ்வர்யனாக்கு ஐஸ்வர்யனாக்குவேன் என்று ஜனங்கள் கூறினார்கள்?
இஸ்ரவேலின் சேனை
யாரை கொல்கிறவனை?
கோலியாத்.
பெலிஸ்த வீரனை.
பெலிஸ்தர்.
சவுல் யாருக்கு தன் குமாரத்தியை கொடுப்பதாக சொன்னான்?
மீகாள்.
பெலிஸ்தரை கொல்கிறவன்.
கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கங்க.
பெலிஸ்தரை
சவுல் யாருக்கு தன் குமாரத்தியை கொடுப்பதாக சொன்னான்? பெலிஸ்த வீரனை கொல்பவனுக்கு.
பெலிஸ்தரை கொல்கிறவன்.
ஆபிரகாம் பதில் சரியான பதில். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் என்று தாவீது யாரை கூறினான்?
கோலி கோலியாத்.
உம் கோலியாத்தை. உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்று தாவீதிடம் கூறியவன் யார்?
எலியா.
எலியாப், அவனோட சகோதரனாகிய எலியாப். நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று கூறியவன் யார்?
தாவீது.
தாவீது. யார் நிமித்தம் ஒருவன் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை என்று தாவீது கூறினான்?
இந்த விருத்த சேதனம் இல்லாத ஒரு பெலிஸ்தன்.
யார் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க தாவீது கூறினான்னா கோலியாத். தன் சிறு வயது முதல் யுத்த வீரனாய் இருந்தவன் யார்?
தாவீது.
இல்ல, சரியா பாருங்க, கோலியாத்.
கோலியாத் கோலியாத்.
சிறு வயது முதல் தாவீது யுத்த வீரனா இருந்தான், ஆடு தானே மேய்ச்சின்னு இருந்தான். சிங்கமும் கரடியும் தன்மேல் பாய்ந்த போது தாவீது என்ன செய்தான்?
அவைகளை பிடித்து
அவைகளை கொன்று போட்டான். யார் தன்னை பெலிஸ்தனின் கைக்கு தப்புவிப்பார் என்று தாவீது கூறினான்?
இஸ்ரவேலின் தேவன்.
கர்த்தர். தாவீது எதை தன் கையிலே பிடித்து கொண்டு பெலிஸ்தன் அண்டையிலே போனான்?
ஒரு கூழாங்கல் கவன்கல்லையும்.
கவன். நான் நாயா என்று கேட்டவன் யார்?
கோலியாத்.
கோலியாத். சரியான பதில். கோலியாத் தன் தேவர்களை கொண்டு யாரை சபித்தான்?
இஸ்ரேல் இஸ்ரேல் சேனைகள்.
தாவீதை. தாவீது யாருடைய நாமத்தில் பெலிஸ்தனிடத்தும் சென்றான்?
இஸ்ரேலின் தேவனுடைய
சேனைகளுடைய கர்த்தர். இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்பதை யார் அறிந்து கொள்வார்கள் என்று தாவீது கூறினான்?
பூலோகத்தார்.
Very good. பூலோகத்தார் எல்லோரும். கர்த்தர் எவைகளினால் ரட்சிக்கிறவர் அல்ல?
பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும்.
பட்ட பட்டயத்தினாலும் ஈட்டினாலும்.
ஈட்டி.
சரியான பதில். பெலிஸ்தர் பெலிஸ்தன் ஏன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்?
கூழாங்கல்.
சொல்லுங்க.
தாவீது கூழாங்கல் கூழாங்கல்.
கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதால். தாவீது பெலிஸ்தனை எதினால் மடங்கடித்து அவனை கொன்று போட்டான்?
அவருடைய ஈட்டி, அவருடைய பட்டயத்தை
ஃபர்ஸ்ட் அட்டாக், தாவீது பெலிஸ்தனை எதனால் மடங்கடித்து அவனை கொன்று போட்டான்?
அந்த கூழாங்கல் கவன்களை
ஒரு கவன், ஒரு கல், ஒரு கல், ஒரே கல் தான். தாவீதின் கையில் எது இல்லாதிருந்தது?
பட்டயம்,
பட்டயம். சரியான பதில். தாவீது எதனால் பெலிஸ்தனை கொன்று அந்த தலையை வெட்டினான்?
அவருடைய பெலிஸ்தருடைய பட்டயம்
பெலிஸ்தனின் பட்டயம். தாவீது பெலிஸ்தனின் தலையை எங்கே கொண்டு வந்தான்? வெட்டி எங்கே கொண்டு வரான்?
இஸ்ரவேலுடைய தேசத்தில்
எருசலேமுக்கு. சரியான பதில். தாவீது பெலிஸ்தனின் ஆயுதங்களை எங்கே வைத்தான்?
தன்னுடைய வீட்டில் வீட்டில் கூடாரம்.
தன்னுடைய கூடாரத்தில். கரெக்ட். ஒன்னு சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு. யாருடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவோடு ஒன்றாய் இருந்தது?
யோனத்தான்
யோனத்தான். சரியான பதில். தாவீதை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டவன் யார்?
சவுல்
சவுல். சரியான பதில். யோனத்தான் தாவீதை எவைகளைப் போல சிநேகித்தான்?
தன் ஆத்துமாவை உயிரை
தன் உயிர் மற்றும் ஆத்மா. யோனத்தான் தாவீதுக்கு எவைகளை கொடுத்தான்?
தன் தன் அங்கியும் தன் சால்வையையும் தன்
தன் வஸ்திரத்தையும்
தன் போர்வை, பட்டயம் மற்றும்
வஸ்திரத்தையும்
பட்டயம் ஒரு வில்லை.
வில். புத்தியாய் காரியத்தை நல நடப்பித்தவன் யார்?
தாவீது.
தாவீது. சவுல் தாவீதை யார் மேல் அதிகாரியாய் வைத்தான்?
யுத்த மனுஷர்.
வெரி குட் ரூபி சிஸ்டர், சரியான பதில். யுத்த மனுஷர். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாடியவர்கள் யார்?
சிறிய
ஸ்திரீகள். சரியான பதில். ஸ்திரீகள் பாடிய பாடல் சவுலுக்கு எப்படி இருந்தது?
விசனமாய்
விசனமாய் இருந்தது. சரியான பதில். தாவீதை காய் மகரமாய் பார்த்தவன் யார்?
சவுல்.
சவுல். பொல்லாத ஆவி சவுல் மேல் இறங்கின போது அவன் வீட்டுக்குள்ளே என்ன சொல்லிக் கொண்டிருந்தான்?
தீர்க்கதரிசனம்.
தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். சரியான பதில். சவுல் தாவீதை எத்தனை பேருக்கு அதிபதியாக வைத்தான்?
ஆயிரம் பேர்.
ஆயிரம். சவுல் எதை கண்டு தாவீதுக்கு பயந்திருந்தான்?
கர்த்தர் அவரோடு இருக்கிறார்.
இன்னும் யோசிச்சு சொல்லுங்க. சவுல் எதை கண்டு தாவீதுக்கு பயந்திருந்தான்? அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை பார்த்து.
மகா புத்திசாலி.
இஸ்ரவேலரும் யூத ஜனங்களும் யாரை சிநேகித்தார்கள்?
தாவீது.
தாவீதை. சரியான பதில். சவுலின் மூத்த குமாரத்தியின் பெயர் என்ன?
மேராப்.
மேராப். சரியான பதில். தாவீதை நேசித்த சவுலின் குமாரத்தியின் பெயர் என்ன?
மீகாள்.
மீகாள். சரியான பதில். யாருடைய கை தாவீதின் மேல் விழ வேண்டும் என்று சவுல் நினைத்தான்?
பெலிஸ்தருடைய
பெலிஸ்தர். சரியான பதில். எதினால் ராஜா சத்துருக்களிடத்தில் பழிவாங்க விருப்பமாய் இருக்கிறார் என்று தாவீதுக்கு சொல்லப்பட்டது?
பெலிஸ்தரின் நுனித்தோல்
பெலிஸ்தரின் எத்தனை பெலிஸ்தரின் எத்தனை நுனித்தோல்?
நுனித்தோல் இருநூறு நூறு மூடி
நூறு. தாவீது எத்தனை பெலிஸ்தரை வெட்டி அவர்களின் நுனித்தோள்களை கொண்டு ராஜாவுக்கு கொடுத்தான்?
இருநூறு.
இருநூறு. சரியான பதில். நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தேன். நான் யார்?
சவுல்.
சவுல். சரியான பதில். இது ஒன்னு சாமுவேல் அதிகாரம் பத்தொன்பது. தாவீதை கொன்று போடும்படிக்கு தன் ஊழியக்காரரோடும் தன் குமாரரோடும் பேசினவன் யார்?
சவுல்.
தன் குமாரனாகிய யோனத்தான்.
சவுல். சவுல் சரியான பதில். சவுல் பேசியதை தாவீதுக்கு அறிவித்தவன் யார்?
யோனத்தான்.
யோனத்தான். சவுலோடே தாவீதுக்கு நலமாய் பேசியவன் யார்?
யோனத்தான்.
யோனத்தான். ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் எதை செய்யாதிருப்பாராக என்று யோனத்தான் கூறினான்?
பாவம் செய்யாத.
பாவம். வெரி குட், சரியான பதில். தாவீது தன் பிராணனை தன் கையில் வைத்துக் கொண்டு பெலிஸ்தனை கொன்றதாக கூறியவன் யார்?
யோனத்தான்.
யோனத்தான். சரியான பதில். தாவீது பெலிஸ்தனை கொன்றதினால் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எதை கட்டளையிட்டிருந்தார்கள்?
ரட்சிப்பை கண்டு பெரிய ரட்சிப்பை கண்டு
பெரிய ரட்சிப்பு. வெரி குட். தாவீது கொலை செய்யப்படுவதில்லை என்று சவுல் எதை கொண்டு ஆணையிட்டான்?
தன்னுடைய ஜீவனை
ம்?
குற்றமில்லாத
தன் தன்னுடைய ஜீவனை கொண்டு.
ஆ. தாவீது கொலை செய்யப்படுவதில்லை என்று சவுல் எதை கொண்டு ஆணையிட்டான்? கர்த்தருடைய ஜீவன். தாவீதை காவல் பண்ணி கொன்று போட சவுல் யாரை அனுப்பினான்?
தேவன் வேலைக்காரன் தேவன்
தன் சேவகரை. மீகாள் தாவீதை எதின் வழியா அனுப்பிவிட்டாள்?
ஜன்னல் வழி
ஜன்னல் மூலம்.
ஜன்னல். சரியான பதில். மீகாள் எதை எடுத்து கட்டிலின் மேல் வைத்தாள்?
ஒரு சொரூபத்தை
சுரூபம். சரியான பதில். மீகாள் சுரூபத்தின் தலைமாட்டில் எதை போட்டாள்?
எல்லாருக்கும்
ஒரு வெள்ளாட்டு தோலை எடுத்து துப்பட்டியினால்
வெள்ளாட்டு தோல். சரியான பதில். மீகாள் சுரூபத்தை எதினால் மூடினாள்?
துப்பட்டியினால்.
துப்பட்டி. சரியான பதில். தாவீதை கொண்டு கொண்டு போக தாவீதை கொண்டு போக வந்த சேவகரிடம் மீகாள் என்ன சொன்னாள்?
அவன் வியாதியாக
வியாதியாக
வெரி குட். அவர் வியாதியா இருக்கிறார். தாவீது தப்பியோடி யாரிடத்தில் போனான்?
சாமுவேல்.
சாமுவேலிடம். சரியான பதில். தாவீதும் சாமுவேலும் எங்கே தங்கி இருந்தார்கள்?
நாயோதி.
நாயோதிலே. Very good. தாவீதை கொண்டு வர போன சவுலின் சேவகர் மேல் இறங்கியது எது?
கர்த்தருடைய ஆவி.
தேவனுடைய ஆவி. சரியான பதில். தேவனுடைய ஆவி இறங்கின சவுலின் சேவகர் செய்வது என்ன?
தீர்க்கதரிசனம்
தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சவுல் தாவீதை கொண்டு வர எத்தனை முறை நாயோதிக்கு சேவகரை அனுப்பினான்?
மூன்று முறை.
மூன்று முறை. சரியான பதில். தன் வஸ்திரங்களை கழற்றி போட்டு சாமுவேலுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் சொன்னவன் யார்?
சவுல்.
சவுல். சரியான பதில். சவுல் எவ்வளவு நேரம் வஸ்திரம் இல்லாமல் விழுந்து கிடந்தான்?
இரவு ஒரு நாள்
ஒரு நாள் முழுவதும். கடைசி அதிகாரம் ஒன்னு சாமுவேல் அதிகாரம் இருபது. மரணத்துக்கும் தனக்கும் எவ்வளவு தூரம் இருப்பதாக தாவீது கூறினான்?
ஒரு அடி தூரம்.
ஓரடி. எதின்படி தாவீதுக்கு செய்வேன் என்று யோனத்தான் கூறினான்? எதின்படி? தாவீதின் மன விருப்பத்தின்படி. எத்தனை நாள் ஒளிந்திருப்பது தாவீது யோனத்திடம் உத்தரவு கேட்டான்? எத்தனை நாள் ஒளிந்திருப்பதற்கு?
மூன்று மூன்று நாள்.
மூன்று நாள். தான் எங்கே போனதாக சவுலுக்கு சொல்லும்படி தாவீது யோனத்தானிடம் கூறினான்.
பெத்லகேம்.
பெத்லகேமுக்கு. சரியான பதில். கர்த்தருக்கு முன்பாக தாவீதோட உடன்படிக்கை பண்ணினவன் யார்?
யோனத்தான்.
யோனத்தான். சரியான பதில். என்னில் ஒரு அக்கிரமம் இருந்ததேயானால் நீரே என்னை கொன்று போடும் என்று யார் யாரிடம் கூறியது?
தாவீது யோனத்தானிடம்.
தாவீது யோனத்தானிடம். கர்த்தர் யார் செயல் கர்த்தர் யார் கையில் கணக்கு கேட்பாராக என்று யோனத்தான் கூறினான்? சரி.
உன்னுடைய
யோனத்தான் எதை சிநேகித்த சிநேகித்தது போல் தாவீதை சிநேகித்தான்?
தனது ஆத்துமாவை
தன் உயிரை. எத்தனை அம்புகளை எய்வேன் என்று யோனத்தான் கூறினான்?
மூன்று
மூன்று அம்புகள். அம்புகள் உனக்கு இப்புறத்திலே கிடக்கிறது என்று யோனத்தான் கூறுவதன் அர்த்தம் என்ன?
சமாதானம். சமாதானம்.
உமக்கு சமாதானம். சரியான பதில். கர்த்தர் தாவீதை போக சொன்ன சொல்கிறார் என்பதற்கு யோனத்தான் கூறும் வார்த்தை என்ன?
அம்புகள் அந்த பக்கம், உனக்கு அந்த பக்கம் அம்புகள், அந்த பக்கம்.
அம்பு உமக்கு அப்புறத்திலே கிடக்கிறது அப்படின்னு அர்த்தம். தாவீதும் யோனத்தானும் பேசிக் கொண்டதற்கு நடு நிற்கும் சாட்சியார்?
கர்த்தர்.
கர்த்தர். Very good. எப்போது ராஜா போஜனம் பண்ண உட்கார்ந்தார்?
அமாவாசை.
அமாவாசை. சவுல் பந்தி இருக்கும்போது யாருடைய இடம் காலியா இருந்தது?
தாவீது
தாவீது. சரியான பதில். முதல் நாள் பந்தியில் சவுல் ஏன் தாவீதை குறித்து ஒன்றும் சொல்லவில்லை?
தீட்டா இருக்கிறார்.
ஆஹ் தாவீது தீட்டா இருக்கிறான் என்று நினைத்ததால். தாவீதை குறித்து கூறியவுடன் யோனத்தான் மேல் கோபம் பூண்டவன் யார்?
சவுல்.
சவுல். சரியான பதில். தன் தகப்பன் தாவீதை குறித்து சொன்னது யோனத்தானுக்கு எப்படி இருந்தது?
வசனமாக
தன் தகப்பன் அதாவது சவுல் வந்து தாவீதை குறித்து சொன்னது யோனத்தானுக்கு எப்படி இருந்தது?
வசனமாக வசனமாக.
மனநோவாய் இருந்தது. தாவீது எத்தனை முறை தரையில் முகங்குப்புற விழுந்து வணங்கினான்?
மூன்று முறை. நீர் சமாதானத்தோடே போம் யார் யாரிடம் கூறியது?
யோனத்தான் தாவீது.
யோனத்தான் தாவீதிடம். கர்த்தர், லாஸ்ட் கொஸ்டின், கர்த்தர் எவர்களுக்கு நடுநிற்கும் சாட்சி என்று யோனத்தான் கூறினான்?
உனக்கும் எனக்கும், தாவீதுக்கும் யோனத்தானுக்கும்.
ஆ ஆ யோனத்தான் தாவீதுக்கும், யோனத்தான் சந்ததிக்கும், தாவீதின் சந்ததிக்கும்.
தாவீது.
இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நன்றி தெரிவித்துக்கிறேன். நமது முடிவு ஜெபத்தை சகோதரர் ஆபிரகாம் வந்து நடத்தும்படி.
ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த ஒரு நேரத்தையும் கேள்வி பதில் நேரத்தையும் எங்களுக்கு கிருபையாய் ஆசீர்வதித்து உம்முடைய வேதத்தை ஆண்டவரே தகப்பனே ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் உள்ள ஆண்டவரே வசனங்களை நாங்கள் படிக்கவும் அதற்கான ஆண்டவரே தகப்பனே கேள்வி பதில் நிகழ்ச்சியை பதிலளிக்கவும் நீர் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதிகமான சத்தியம் உமது வேதம் உமது மத மனமகிழ்ச்சி என்ற உடைய கிருபையுள்ள வசனத்தின்படியே தகப்பனே சத்தியத்தை அதிகமாக ஆண்டவரே நாங்கள் படிக்கவும் அதை தியானிக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் தகப்பனே இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்க நீர் உதவி செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். நீர் தொடர்ந்து உங்களுடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். உங்களுடைய பரிசுத்த ஆவியையும் உங்களுடைய கிருபையும் தந்து நீர் வழிநடத்த வேண்டும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் உடைய நேசகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமேன். அடுத்த வாரம் ஒன்று சாமுவேல் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஐந்து வரை படித்து கொண்டு வந்துருங்க. Thank you.